Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்று உங்களோடு பேசும்படியாக நான் விரும்புகிற காரியம் யோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுது தேவன் சாத்தானிடத்தில் உறுதி கொடுக்கிறதை பார்க்க முடியும். உறுதியாக சாத்தானிடத்தில் சொல்கிறான், நீ என் தாசனாகிய யோபுவின் மேல் கண் வைத்தாயோ? அந்த கேள்வி அங்கு கேட்கிற பொழுது எனக்கு புரிந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சாத்தான் இந்த உலகம் முழுவதும் சுத்தி வருகிற பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறார், நீ யோபின் மேல் கண் வைத்தாயோ? ஏன் அப்படி கேட்கிறார் என்று கேட்டா, அவன் தேவனுடைய பாதுகாப்பில் அவன் இருந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. தேவன் ஒருவரை பாதுகாக்கிற அவர் மேல் கண் வைத்ததினால் அவன் கண் வைத்த பொழுதே ஆண்டவர் அறிந்து கொண்டார் என்று அங்கே நாம் பார்க்க முடியும். அவனுடைய சூழ்நிலையை அந்த யோபை தொட முடியாமல் அந்த சாத்தான் அங்கிருந்து திரும்பி வந்த ஆண்டவரிடத்தை சொல்லுகிற ஒரு காரியம், அவனை சுற்றிலும் நீ வேலி அடைத்து வைத்திருக்கிறதுனால் அவனை தொட முடியவில்லை. அப்போ அந்த வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, யோபின் மேல் சாத்தான் கண் வைத்தான். ஆனா பாருங்க, அந்த சாத்தானுடைய கண் கூட, அந்த பார்வை கூட அந்த ஆண்டவரு ஆண்டவருடைய பார்வைக்கு தெளிவாய் தெரிந்ததென்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடி அந்த இடத்துல தேவன் சாத்தானை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, என் தாசனாகிய யோபு அப்படி அப்படி என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனா நாம் தாசன் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதனால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால நம்மிடத்தில் தவறானவன் கண் வைக்கும் பொழுதே நம்மை குறித்து நோக்கமாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை சாத்தானின் தந்திரங்களுக்கு பிசாசின் கட்டுகளுக்கு உன்னை விட்டு கொடுக்க விரும்புகிற அல்ல என்று கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு யாராவது அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில, இதே மாதிரி கெட்டப்பட்ட சூழ்நிலைகளில் யாராவது இன்னைக்கு என்னுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்கன்னா, ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார், உன்னை சாத்தான் தொடும்படி அனுமதிக்கிற தேவன் அல்ல, உன்னுடைய கட்டுகளை முறியடிக்க உன்னை அந்த கெட்டுகளிலிருந்து விடுவித்து உன்னை மகிமைப்படுத்தும்படி, அந்த தேசத்தில் உனக்கு ஒரு தேவன் உண்டென்று அறியும்படி செய்ய விரும்புகிற ஒருவர் என்று உங்களோடு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவன் இன்னைக்கு தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம், நம்மேல் அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார். என்ன நம்பிக்கை அப்படின்னு பாருங்க. யோபு யோபுவை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் உத்தமமானவன் என்று, அவன் நீதிமானவன் என்று அவன் அவர் சாத்தான் இடத்தை பார்த்து சொல்லுகிறார். இன்னும் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம், மற்றவர்களிடத்தில் நம்ம உறவினர்கள் நம்மை பார்த்து நல்லவன் என்று சொல்ல மாட்டாங்க. நம் உறவினர்கள் நம் நல்ல காரியம் செய்தா கூட அதை அவர்கள் அவ உற்சாகப்படுத்தும்படி எதுவும் சொல்ல மாட்டாங்க. முன்னாடி பேசிட்டு போனா பின்னாடி நமக்கு எதிராக பேசுவாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீ செய்கிற ஒரு கிரியைகளையும் உனக்கு வரைத்து வைத்து அதை ஞாபகத்தோடு வைத்து சத்துருக்களுக்கு முன்பாக அதை சொல்லுகிற ஒருவர் நமக்கு இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடாமல் தேவனோடு சேர்ந்து நான் செய்கிற நல்ல கிரியைகளுக்கு நான் தேவனோடு பற்றுதலாய் இருக்கிறதை என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாகவும் பேச ஆண்டவரே நீர் இருக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய நாமத்துக்கு மகிமைப்படுத்துமா? கர்த்தருடைய நாமம் நம்முடைய தேசத்திலும் நம்முடைய பவனத்திலும் உயர்த்தப்படும் என்பதை நான் நம்புகிறேன். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய உங்களுடைய எல்லா காரியங்களிலும் உங்கள் மேல் நம்பிக்கையாக இருக்கிற கர்த்தரை நாம் வெட்கப்படுத்தாதபடி நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் மேல் நீர் நம்பிக்கை வைத்திருக்கிறீர். அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி ஆண்டவரே அவர்கள் வாழ்நாள் எல்லாம் உமக்கு பிரியமாய் வாழும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா காரியத்திலும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.